உயர்நீதிமன்றத்தில் போலீஸ் விசாரணை முடிந்து அவர்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு எம்எல்ஏ வெளில வந்து நான் வந்து அச்சுறுத்தப்பட்டேன், நான் வந்து மாறுவேடத்தில் தான் வெளில வர முடிஞ்சது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் கூட அவங்களோட இன்டர்னல் மேட்டர் தான் அது. அது அவங்க அச்சுறுத்தப்பட்டார்களோ, இப்போ என்ன நாளன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிலாம் தெரியல. பட் இது பின்னணியில் வைத்து பார்க்கும் பொழுது சீக்ரெட் பேலட் இருந்தால் தெளிவாக இருக்கும் நாளன்னைக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஃப்ளோரில் வந்து டெஸ்ட் பண்ணாலும் கூட அது பல வழக்குகளில் ஃப்ளோர் டெஸ்ட் தான் சரின்னு சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் சீக்ரெட் பேலட் இருந்ததுன்னா இவர்கள் என்னன்னு தெரிந்துக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா அந்த நேரத்துல அது சபாநாயகருடைய முடிவாக தான் இருக்க முடியும்.
எஸ், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
சபாநாயகர் யார் பக்கம் இருக்கிறார் என்பதும் அந்த இடத்துல சீக்ரெட் பேலட் இருந்தா அதுவும் கருத்தில் கொள்ள வேண்டுமே.
நான் அதெல்லாம் வந்து இப்போ அதாவது கவர்னருடைய எஸ் அக்ரீட். இப்போ கவர்னர் அந்த மாதிரி ஒன்றும் இன்ஸ்ட்ரக்ஷன் டைரக்ஷன் கொடுக்கல. பட் நான் என்ன சொல்கிறேன், அஃப்கோர்ஸ் சபாநாயகருடைய விருப்பம் தான், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் இதோட முடியுமா அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்பர் கேம் ஓகே, நாளன்னைக்கு நீங்கள் வெற்றி பெற்றாலும் கூட நம்பர் கேம் உங்கள் பக்கம் இருக்கலாம், அதனால நீங்கள் ஆட்சியை தொடரலாம், ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் மக்களை பொறுத்த வரைக்கும், தொண்டர்களுடைய பொறுத்த வரைக்கும் எந்த மனநிலை இருக்காங்கன்னு தெரியல. மக்கள் நிச்சயமாக இந்த ஆட்சி தொடரும், இந்த ஆட்சி இப்போ புதுசாக ஏற்பட்டிருக்கிற இந்த ஆட்சி மீது மக்களுக்கு பெரிய இதுவே கிடையாது. நிச்சயமா இது மக்கள் விரும்பாத ஒரு ஆட்சி அமைந்திருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஜனநாயகத்தில் அதை மாத்திரம் பார்க்க முடியாது. நம்பர் கேம் it matters. அதன் அடிப்படையில் இங்கே வந்திருக்கலாம். ஆனால் மக்கள்,
நீங்க இதுவரை இருந்த பன்னீர்செல்வத்தின் ஆட்சி மீது சொல்கிறீர்களா, அல்லது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைய போகிற ஆட்சியா, அல்லது அதிமுக ஆட்சியவா?
நான் இன்றைய ஆட்சி தான் நான் சொல்றேன். நான் அதிமுக மொத்தமே சார், இந்த மேடம், இந்த கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களுடைய தலைவராக இருந்த, பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களே குற்றம் சாட்டப்பட்டிருக்கார். உச்சபட்ச தலைமையே இங்க குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, நீதிமன்றத்தினால் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பொதுச் செயலாளர் போய் இன்னொரு பொதுச் செயலாளர் தான் அவங்களும் கூட இதுல பார்ட் அப்படின்னு நீதிமன்றம் வந்திருக்கு. அது மாத்திரம் இல்லை, இப்ப டெபுட்டி ஜெனரல் செக்ரட்டரியா வந்திருக்கிற இவரும் கூட ஒரு வாரம் இந்த போன மாதம் ஹைகோர்ட்ல ஃபெரா வயலேஷன் கேஸ்ல 28 கோடி இவர் பேர்ல ஃபைன் இம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் பல கேஸ் இருக்கு. இவங்களுடைய தலைமையே கரப்ட் தலைமை, அதிமுக தலைமை. அதுதான் இன்னைக்கு நீதி. நான் சொல்வது, நீங்க ஒரு எதிர்கட்சியா இருந்து பாரதிய ஜனதா கட்சி சொல்லுதுன்னு சொல்லலாம், இதை ப்ரூவன் கோர்ட் வந்து சொல்லுது, நான் சொல்லல. உங்களுடைய பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா, இப்போ பொதுச் செயலாளராக இருக்கிற திருமதி சசிகலா, எல்லாருமே கோர்ட்ல தண்டிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக இது மக்கள் விரும்புகிற ஆட்சி கிடையாது.
இப்போ மக்கள் ஓபிஎஸ் ஆட்சியை விரும்பினார்கள் அப்படின்னு சொல்லணுமா கடந்த 2 மாதங்களாக?
நான் அதிமுக ஆட்சியை பத்தி சொல்றேன். இப்ப இது ஓபிஎஸ்ஆ எடப்பாடி பழனிசாமியாங்கிறதெல்லாம் அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். இப்ப அது யாருன்றது நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆனால் பொதுவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது ஊழல் ஆட்சி, அதனுடைய தலைமையே ஊழல் செய்த தலைமை.